நாங்கள் வந்து அல்மா சித்தா ஹாஸ்பிட்டல் இந்த சுற்றுலாத்துறையில் ஆயுர்வேதம் அப்படிங்கிறதா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். கேரள மாநிலம் இந்த ஆயுர்வேதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருந்து இந்த உலக சுற்றுலாத்துறையில் வந்து பெரும் பங்கை அவர்கள் வந்து ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்தை போல் ஒரு நிகழ்வு இருக்கிறது என்பதை சுற்றுலாத்துறைக்கு உணர்த்த வேண்டும், சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த டிராவல் மார்ட்டில் நாங்கள் வந்து பங்கெடுத்துக் கொண்டோம். நல்ல வரவேற்பு இருந்தது. தமிழகத்தினுடைய சுற்றுலாத்துறையில் சித்த சுற்றுலா, சித்த மருத்துவ சுற்றுலா என்பதை இங்கே வந்திருக்கின்ற அனைத்து துறையினரும் கொஞ்சம் முன்னெடுத்து சென்றால் நமக்கும் ஒரு ஐக்கான் கிடைக்கும். இந்த சித்தா இது ஏன்னா வந்து தமிழ் லிட்ரேச்சர்ல இருக்கிறது. ஆயுர்வேதம் வந்து சான்ஸ்கிரிட் லிட்ரேச்சர்ல இருக்கு, சித்தா அப்படிங்கிறது தமிழ் லிட்ரேச்சர். இந்த மொழியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவம் சார்ந்த ஒரு சுற்றுலாவை இங்கே வந்திருக்கின்ற ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாருமே வந்து எடுத்துட்டு போனா அதுக்கு ஏதாவது வந்து டெக்னாலஜி தேவைப்பட்டா நாங்கள் வந்து அதை இலவசமாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். மிகப்பெரிய எல்லாருமே என்ன நினைச்சிருந்தா மசாஜ் பண்ணா அது வந்து ஒரு ஆயுர்வேதம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, மனித உடம்பு மூன்றாக படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உடம்புக்கு ஏற்றவாறு தான் அந்த மசாஜ் பண்ணணும். அது தொக்கணம் என்று சொல்லுவார்கள் சித்தத்தில். வர்மம், நேற்று இங்கிலாந்தை சேர்ந்தவர்கள் ஏறக்குறைய வந்து ஒரு 22 நாடுகளை சேர்ந்தவர்கள் எங்கள் அரங்கிற்கு வந்தார்கள். இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர்களுக்கு கை இவ்வளவுதான் தூக்க முடிந்தது. ஒரு 5 நிமிடத்தில் அந்த கையை இப்படி தூக்க வைப்பதற்கான வேலையை நாங்கள் செய்து முடித்ததால் அடுத்த வாரமே உங்களிடத்துக்கு வருகிறோம் என்று சொன்னார்கள். இது ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், மிகச்சிறந்த பொருளாதார வாய்ப்பும் சித்த மருத்துவ சுற்றுலாவில் இருக்கிறது. நிறைய பெரிய பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்திருக்கீங்க. அவங்க வந்து உங்களுடைய இடங்களில், ஏன்னா இங்க வந்து இந்த திருவண்ணாமலையிலேருந்து ஒரு அருணை ஹோட்டல் அப்படி கேட்டார் அவர். சார் வந்து நாங்கள் எங்களை கேட்கிறவங்களுக்கு நாங்கள் கேரளாவை தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு, உங்கள் ஹெல்த் டூரிசம் எல்லாம் எதா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தமிழ்நாட்டில் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னார். யார் வேண்டுமானாலும் எங்களை அணுகலாம். அவர்களுக்கு சித்த மருத்துவத்தினுடைய இந்த சுற்றுலாத்துறைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை எங்களால் முடிந்த அளவுக்கு அந்த டெக்னாலஜி, அந்த மருத்துவத்தினுடைய விஷயங்களை எங்களிடம் ஏறக்குறைய ஒரு 50 மருத்துவர்கள் அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்து படித்து பட்டம் பெற்ற மருத்துவர்கள் இருக்கிறார்கள். நிறைய சித்த வைத்தியர்கள். வர்மம் என்பது உலகத்தினுடைய மிகப்பெரிய வைத்திய முறை.
மருந்தே இல்லாமல் கை நகங்களை வைத்து, இந்த கையினுடைய முனைகளை வைத்து நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய வாய்ப்பை வர்ம மருத்துவம் வந்து செய்திருக்கிறது. நிறைய பேருக்கு வர்மம்னா வந்து சண்டை போடுறது அப்படிங்கிறதா வந்து தெரியும். இல்ல, ஆட்டிசம் என்கின்ற நோயை வர்ம மருத்துவத்தின் மூலமாக குணப்படுத்த முடியும். அர்மீனியாவை சேர்ந்த ஒரு பையர் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு சில வர்மத்தை செய்து காட்டிய பிறகு ரஷ்ய அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு வர்ம மருத்துவத்தை அங்கே தொடங்குவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம், உங்கள் வைத்தியர்களை நீங்கள் அனுப்பி வைக்க முடியுமா என்று கேட்டார்கள். அதற்காகவாவது இந்த டிடிஎம்க்கு வந்து நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து அமைச்சருக்கு உடனே நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு டூரிசம்ல ஆயுர்வேதா என்று இருந்தது, அதை வந்து சித்த மருத்துவம் என்று போட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு சுற்றுலாத்துறை செயலாளருக்கும் கமிஷனர் அவர்களுக்கும் உடனே சொன்னார்கள். இன்றைக்கும் கமிஷனர் அவர்கள் நீங்கள் வாருங்கள், உடனே அதை நாங்கள் மாற்றித் தருகிறோம், சித்த மருத்துவத்தை தமிழ்நாடு சுற்றுலாவில் சேர்க்கிறோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கும் நான் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.